வணக்கம், என் பேர் அனுராதா மகேஷ்குமார். நான் வந்து மகேஷ்குமார் ஐபிஎஸ் அவங்களுடைய ஒய்ஃபு. எனக்கு வந்து நேற்று நேற்று வந்து நேற்றைய நாள் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். என் வாழ்க்கையில் பெரிய இடி மாதிரி விழுந்த ஒரு நாள் அது. என்னுடைய திருமண நாள் ஆக்சுவலி நேற்று எங்களுடைய திருமண நாள் அதுவுமே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளோ மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவ்வளோ எங்கே வேலை செஞ்சாலும் அங்கே தங்கமாக தான் வேலை செஞ்சுருக்காரு. இன்றைக்கும் யாரை கேட்டாலும் ஒரு தெய்வமேனு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே அவர் நல்லது தான் செஞ்சுருக்கிறாரு. யார் முகம் தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ உதவி தான் செஞ்சுருக்கிறாரு. பட் ஒரு பழிவாங்கும் செயலாக இந்த ஒரு பெண் காவலர் அவங்க செஞ்சது வந்து இன்னைக்கு என் கணவர் பாதிக்கப்பட்டனால என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு செதஞ்சு நிற்கிதோ அது மாதிரி இன்னொருத்தங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி தான் இன்னைக்கு நான் இது நான் பேட்டி நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணினது. என்ன ப்ராப்ளம்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரம், பா பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க என் என் கணவர் மேலே. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஃபோனில் கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணுக்கிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அது நான் பல முறை என் கணவரையும் நான் கண்டிச்சிருக்கேன், அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன், ரெண்டு பேரையுமே. ஆனால் அது இந்த இன்னைக்கு இப்படி ஒரு பழிவாங்கும் செயலை என் திருமண நாள் அன்னைக்கே அது வந்து வேணும்னே அவங்க செஞ்சு எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்த்துருக்காங்க. அது அவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வேதனையில் எங்களுக்கு இருக்குது.
அவங்க எதனால இப்போ அப்படி கம்ப்ளைண்ட் இவ்வளவு நாள் இல்லாம இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இத்தனை நாளும் அவங்க அப்பப்போ காசு கேட்பாங்க, செய்வாங்க. இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகரில். அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்போ த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்கள் நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி இருபத்தஞ்சி லட்சம்ட்டுலாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? தவறாக என் கணவர் மேலே பாலியல் பலா துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது. அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள தெரிஞ்சே தான் ரெண்டு பேரும் பழகுனாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பின்ன அது எப்படி பாலியல் பலா பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல்னு அவங்க சொல்ல முடியும்? இது
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இல்லீகல் கான்டாக்ட்ல இருந்ததா சொல்றீங்க. எத்தனை வருஷமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு இது இருந்து நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்ப தெரிய வரும்?
கடந்த ஒரு வருஷமா சார்.
ஒரு வருஷமா இருக்கும், கடந்த ஒரு வருஷமா இருக்கும்.
அது ஏன் உங்களுக்கு
நீங்க கே கேட்டீங்களா அவரை? நீங்க என்ன புகார் கொடுத்தீங்களா காவல் நிலையத்துல?
கேட்டேன். இல்லை இல்லை நான் புகார் இல்லை சார், எனக்கும் குடும்பம் தான் சார். எனக்கும் இப்போ பிள்ளை குட்டி இருக்குது. நான் வந்து அந்த குடும்பத்தை ஏன் கௌரவம் ஏன் மானம் அது எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி அணைச்சி போய் இல்லை சரியாக போயிடும் சரியாக போயிடும்ட்டு தான் நம்ம பேசுவோம். இப்படி இது வரைக்கும் அவர் எந்த தப்பும் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை. எப்படியோ அவர் ஒரு ஆனால் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடு, ஏதோ ஒரு உதவி மனப்பான்மை நிறைய இருக்கிறவர். அதனால அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இது கஷ்டத்தை எல்லாம் சொன்னப்போ கொஞ்சம் உதவணும்னு நினச்சிருப்பாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணி அப்படியே இது பண்ணியிருக்கணும். அதுதான் அங்கே உண்மையாக இருக்கும். நீங்கள் யாரை வேணால் விசாரிச்சு பாருங்கள். கரெக்டாக விசாரித்து கரெக்டாக நடவடிக்கை எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த இதுவும் பண்ணி எங்கள் என் ஹஸ்பண்ட் பேரை வந்து ரொம்ப இது ஸ்பாயில் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுதல்.
இல்லீகல் அஃபேர் இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது மேடம்? எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஃபோன் ஃபோன் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் அந்த மாதிரியெல்லாம் யார்கிட்டையும் பேச மாட்டார். அப்போ ஃபோன் பேசுகிறப்போ என்ன யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையாச்சும் எடுத்து டயல் பண்ணுறப்போ இந்த பொண்ணு பேசுனாங்க.
இதுக்கு முன்னாடி
இப்போ இவங்க வந்து அதிகாரிகள் லெவலில் இருக்காங்க உங்க ஹஸ்பண்ட், அவங்க வந்து கீழ் லெவலில் தான் இருக்காங்க. அப்படின்னா காவல்துறையே பாரபட்சமா அதிகாரி பாரபட்சமா அவங்களுக்கு எதிராக நீங்க நடவடிக்கை எடுக்க நினைக்கிறீங்களா?
சார், இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது அது அதிகாரி கீழ்நிலை இதெல்லாம் பார்க்க வேண்டாம் சார்.
இந்த இப்போ சப்போர்ட்டுக்கு வந்து
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது வேற. இது இப்போ டாப்பிக்கே வந்து மாற்றி விடுறாங்க. மியூச்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட செய்கிறது வேற, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வேறு.
அதான் இது இது இதை விசாரிக்கும் போதே தெரிஞ்சிருக்குல்ல.
இதுக்கு வந்து ஹையர் அஃபீஷியலாக இருக்கணும், லோவர் இவங்க இருக்கணுன்ட்டு இல்லை.
இப்போ காவல்துறை வந்து இதுக்கு இப்போ உங்க ஹஸ்பண்டோட மேலதான் ஒருத்தர் விசாரிச்சிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்ல, இது அவங்க விசாரிக்கும் போதே இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம்.
இன்னை நேற்று தானே சார் கம்ப்ளைண்ட்டு இது பண்ணியிருக்காங்க. எதுக்கு கம்ப்ளைண்ட்டு, என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு இன்ன இப்போ வரைக்கும் எனக்கு யார் எப்படி எங்கே கொடுத்தாங்க எதுவுமே எனக்கு தெரியலையே.
இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதாவது பண பரிமாற்றம் இருந்திருக்கா மேடம் உங்களுக்கு தெரிஞ்சு? இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறாங்கன்னு சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி?
கேஷாக கொடுத்துருக்கலாம் சார். எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியல பெருசாக.
அவர் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காரு சார், நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காரு.
சாரி, சுடிதாரு, ஜுவல்லரி
சாரி, சுடிதார் கொடுத்துருக்காரு, கோல்டு ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
இதெல்லாம் ஒரு சாதாரண போலீஸை சஸ்பெண்ட் பண்றதுக்கு அவ்வளவு ஃபார்மாலிட்டி. ஒரு ஐபிஎஸ் எப்படி உடனே யாரெல்லாம் எப்படி மேடம் பண்ணுவாங்க?
அதை தான் சார் நாங்களும் கேட்குறோம்.
அப்ப அவங்க பண்ண தப்புன்றீங்களா?
எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு சார். ஏழாம் தேதி ஏழாம் தேதி இல்ல, பல முறை அந்த பொண்ணு சார் கூட இருந்ததுக்கான சென்றதுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு.
அவர் மேல ஒரு புகார் வருதுன்னா இது மாதிரி
கூப்பிடல.
இல்லைப்பா, இல்லை
புகார் வந்து கண்டிப்பா அவர் கூப்பிட்டுருப்பாங்க, இல்ல தகவல் தெரிஞ்சுவாங்க.
இப்போ அவங்க வந்து இந்த இதை சொல்
அப்ப அவர் வீட்டுல சொல்லிருக்கணும்ல மேடம், தெரிஞ்சிருக்கணும்ல.
நான் கேட்டேனே நேற்று நான் கேட்டேனே. நான் வந்து எங்கள்கிட்ட சைன் வாங்குறதுக்குன்னு பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு வந்து பெல் அடிக்கிறாங்க.
அப்புறம் திருடீர்னு வந்து நீங்க
நான் சரி சைன் வாங்குறதுக்கு ஏதோ முக்கியமான சைன் முக்கியமான சைன்னா வருவாங்க அப்படின்ட்டு தான் போனேன். சைன் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன சைன் அப்படின்னு பார்த்தா எங்களுடைய சஸ்பென்ஷன் ஆர்டரே எங்களுக்கே நாங்களே சைன் போட்டு வாங்குற நிலமை நேற்று எங்களுக்கு இருந்ததுங்கிறது வந்து தாங்க முடியாத ஒரு இது.
இவ்வளோ எமர்ஜென்சியா நாங்க இதை கொடுக்குறோம். இதை வந்து நான் இப்போ நான் கொடுக்குறேன். இது வந்து கடந்த ஏழாம் தேதி, இதுல மா இதுல டேட் இதை இருக்கு பாருங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இது. கடந்த ஏழாம் தேதி ரூம்ல இருந்து வெளியே வருவாங்க பாருங்க. நீங்க
நீங்க அவங்க இதுக்கு முன்னாடி கிஃப்ட், ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததா சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது எ- அவங்களுக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா இல்லை எப்படி? அது எதன் அடிப்படையில் நம்ம சொல்றது?
அவரு அவங்களுக்கு கொடுத்ததா சொல்கிறாங்கல்லப்பா,
ஆ,
சார்
அதை வச்சு தான்.
அவங்க சார் சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆமா.
ஆமாம்,
இது மாதிரி சம்பளம் சார் விளக்கம் கொடுப்பாரா மீடியா கிட்ட? கொடுப்பாரா?
அது டைம் வரப்போ கொடுப்பாரு.
இப்ப அரசுக்கு இல்ல டிஜிபிக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு நியாயமான தீர்ப்பு வேணும். ஏன்னா இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு வேறு மாதிரி லைனில் கொண்டு போய் வேறு மாதிரி பழிவாங்கும் செயலில் போய் இதை நிறுத்தக்கூடாது.
அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே Namma Salem சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.